Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரத சப்தமியோட வரலாறு மற்றும் அன்னைக்கு செய்ய வேண்டிய பூஜைகள் மற்றும் அன்னைக்கு செய்ய வேண்டிய குளியல்கள், ஏற்ற வேண்டிய தீபம், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரத சப்தமி அன்னைக்கு பார்த்திங்கன்னா காலையில் நம்ம குளிச்சுட்டு இதை மாதிரி பெருமாள் கோவிலுக்கு வரோன்னும் போது பெருமாள் பார்த்திங்கன்னா சூரிய பகவானை தரிசிக்க அன்னைக்கு வெளியில் வருவார். ஸோ அது பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பானது. ஸோ அதை நம்ம சேவிக்கிறோன்னும் போது நமக்கு ரொம்ப புண்ணியம் கிடைக்கும். காலையில் பார்த்திங்கன்னா இதை மாதிரி எருக்க இலைகள் ஒரு ஏழு இலைகள் போல் ஒரு நபருக்கு பார்த்திங்கன்னா ஏழு இலைகள் அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோன்னும் போது ஆண்கள் பார்த்திங்கன்னா தலையில் ஒரு இலை மாதிரி வச்சுட்டு பச்சரிசி வச்சு ரெண்டு தோலில் ரெண்டு இலைகள், ரெண்டு தொடையில் ரெண்டு இலைகள், ரெண்டு கையில் ரெண்டு இலைகள் வச்சு குளிக்கணும். ஸோ இது சூரிய பகவான் பார்த்து குளிக்கிறோன்னும் போது நீண்ட ஆயுள் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியம் கிடைக்கும். இதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா பெண்களும் குளிக்கணும். ஆனால் பார்த்திங்கன்னா தலையில் கொஞ்சம் மஞ்சள் அதுக்கப்புறம் அரிசி வச்சு நம்ம குளிக்கணும். ஸோ இதை மாதிரி பெண்கள் செய்கிறாங்கன்னும் போது அவங்களுக்கு நல்ல ஒரு சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா காஷ்யப ரிஷிக்கும் அதிதி அம்மையாருக்கும் சூரிய பகவான் குழந்தையாக வந்து பிறக்கிறார். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூரிய ஜெயந்தி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சூரிய பகவானை நம்ம இந்த குளியல் செய்துட்டு என்ன வரங்கள் கேட்குறோமோ அந்த வரங்கள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சூரிய பகவான் இன்றைக்கி கொடுப்பார். எல்லா தெய்வங்களுக்கும் நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோன்னும் போது ரொம்பவே வந்து லேட் ஆகும். ஆனால் நம்ம சூரிய பகவான் கையெடுத்து வணங்குறோன்னும் போது உடனே கொடுத்துருவார். அதனால தான் பார்த்திங்கன்னா சூரிய நமஸ்காரம் அப்படின்றத நம்ம முன்னோர்கள் வச்சுருக்காங்க. முக்கியமாக இன்றைக்கி நம்ம பூஜை அறையில் போட வேண்டிய கோலம் பார்த்திங்கன்னா தேர்கோலம். இந்த தேர்கோலம் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் இன்றைக்கி ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் இன்றைக்கி வரார் அப்படின்னும் போது இந்த தேர்கோலம் போடுறோன்னும் போது நமக்கு கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு சூரிய பகவான் வருவார். நம்ம கேட்குற வரங்களை அள்ளி கொடுப்பார். தேர்கோலம் இதை மாதிரி பூஜை அறையில் போடுறோன்னும் போது மறக்காமல் சூரிய பகவான் தேர்க்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். தங்க மணிகள் வந்து ஜொலிக்கிற மாதிரி தேரை சுற்றி தங்க மணிகள் வரைஞ்சிக்கணும். முக்கியமாக உச்சியில் பார்த்திங்கன்னா கொடி பறக்கணும். நமக்கு சூரிய பகவான் வரார், அவரோட கொடி பார்த்திங்கன்னா நல்லா வேக வேகமாக பறக்கணும். இன்னிலேருந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் வடக்கு நோக்கி நகர்றான்றது நம்ம வடம் பார்த்திங்கன்னா இதை மாதிரி வடக்கு நோக்கி வரைஞ்சிருக்கணும். முக்கியமாக பூஜை அறையில் தாமரை பூ பார்த்திங்கன்னா வரைஞ்சிருக்கணும். ஸோ இன்றைக்கி காலையில் பெருமாள் கோவிலில் பார்த்திங்கன்னா சூரிய பிறை ஆரம்பித்து நம்ம லாஸ்ட் வரையும் கருட சேவை எல்லா வாகனங்களும் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். தீர்த்த வாரி வரையும் பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு பொழுது இருந்து சாப்பிட்றோன்னும் போது ரொம்பவே இன்றைக்கி புண்ணியமானது.
ஸோ இன்றைக்கி நம்ம பெருமாள் கோவில் போயிட்டு நம்ம வணங்குறோன்னும் போது நமக்கு பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து பத்து நாள் உற்சவத்துலேயும் எப்படி அலங்காரத்தில் வருவாரோ அதை நம்ம பார்க்கலாம். சூரிய பகவானை பார்க்குறதுக்காக பெருமாள் இன்றைக்கி ஒவ்வொரு அலங்காரத்தில் ஒவ்வொரு வாகனத்தில் சூரிய பகவானை பார்க்குறதுக்காக பெருமாள் வெளியில் வராருன்னும் போது ரொம்பவே சிறப்பானது. ஸோ பெருமாள் வந்து சூரிய பகவான் பார்க்குறாருன்னும் போது நம்ம பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி சூரிய பகவான்கிட்ட கேட்குற வரங்களை அள்ளி கொடுப்பார். எல்லா தெய்வங்களுக்கும் நம்ம வேண்டுதல் வைக்கிறோன்னும் போது நம்ம பார்த்திங்கன்னா நிறைய வந்து பக்ஷணங்கள் செய்து வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன என்ன பரிகாரங்கள் எல்லாமே செய்யணும். ஆனால் நம்ம கையெடுத்து கூப்பினாவே நமக்கு வேண்டின வரங்கள் தரக்கூடியவர் தான் சூரிய பகவான். இன்றைக்கி பூஜை அறையில் பார்த்திங்கன்னா மூணு எருக்க இலைகள் இதை மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் போல் கோதுமை, சூரிய பகவானுக்கு உகந்த கோதுமையை வச்சுட்டு ஏழு திரிகள், ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வர்றதால இன்றைக்கி ஏழு திரிகள் போட்டு இதை மாதிரி தீபம் ஏற்றிக்கணும். முக்கியமாக பூஜை அறையில் செய்ய வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா தேர்கோலம், இதை மாதிரி மூன்று இலைகளில் ஏழு திரி போட்ட தீபம். முக்கியமாக பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு உகந்த கோதுமையை அந்த இலையில் வைக்கணும். இன்றைக்கி அவருக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா கோதுமை அடிப்படையாக கொண்ட நெய்வேத்தியமாக இருக்கணும். கோதுமைன்னு பார்க்கும்போது கோதுமை ரவையில் நம்ம பாயாசம் செய்யலாம், சக்கரை பொங்கல் செய்யலாம். எது நமக்கு செய்ய முடியுமோ அந்த நெய்வேத்தியம் செய்து வச்சுக்கலாம். ஸோ இதை மாதிரி கொஞ்சம் போல் சக்கரை பொங்கல் செய்து வச்சுட்டு கொஞ்சம் வெல்லம் வச்சுட்டு நெய்வேத்தியம் செய்துக்கலாம். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் முழுக்க நம்ம ஒரு பொழுது இருந்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வேண்டிய வரத்தை பார்த்திங்கன்னா சூரிய பகவான் நமக்கு கொடுத்தருள்வார். முக்கியமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பெருமாள் கோவில் போயிட்டு வரோன்னும் போது பெருமாளையும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூரிய பகவானையும் சேர்த்து இன்றைக்கி நம்ம சேவிக்கிறோன்னும் போது ரொம்ப பலன்கள் ரொம்ப ஜாஸ்தி. அதுவும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பெருமாள் கோவிலில் கருட சேவை நடுவில் ஒரு கட்டத்தில் வரும். அந்த டைமில் நம்ம முன்னோர்கள் எல்லாமே வந்து அந்த கருட சேவையை சேவிப்பாங்க. ஸோ நம்ம இப்போ பித்ரு பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்றவங்க இன்றைக்கி போயிட்டு நம்ம அந்த கருட சேவையை பார்க்குறோன்னும் போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு வரம் கொடுப்பாங்க. நம்ம மேலே இருக்க கோபமெல்லாம் போயிட்டு நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவாங்க. ஸோ அந்த பித்ரு தோஷம் போகணுன்னும் போது இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கருட சேவை பெருமாள் கோவிலில் சேவிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இன்றைக்கி மறக்காமல் பூஜை அறையில் தேர்கோலம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை மாதிரி எருக்க இலையில் கோதுமை போட்ட தீபம், கொஞ்சம் போல் கோதுமை ரவையில் பாயாசமோ அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கலோ செய்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இதை மாதிரி வந்து நம்ம சிம்பிளாக செய்து வச்சு நம்ம வணங்குறோன்னும் போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வரும் நாட்களில் நமக்கு செல்வ வளம், அமைதி, ஆரோக்கியம். சூரிய பகவான் பார்த்திங்கன்னா முக்கியமாக நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், ரோகங்கள் நீக்கக்கூடியவர் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ எந்த வகையான வியாதிகளோ தீராத வியாதிகளோ எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய சக்தி பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கிட்ட இருக்குது. இந்த இலைகள் பார்த்திங்கன்னா சூரிய கதிரில் இருக்க அந்த சக்தி இழுக்கக்கூடிய தன்மை கொண்ட இலைகள். ஸோ இந்த இலைகளில் நம்ம வருஷத்தில் இந்த ஒரு நாள் இதை மாதிரி தீபம் ஏற்றுறோன்னும் போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஸோ இதை மாதிரி மூணு இலைகள் வச்சு ஒரு தீபம் ஏற்றுறோன்னும் போது குடும்ப நபர்கள் அனைவருக்குமே இது போதுமானது. ஸோ இந்த ஒரு வருஷம் நம்ம தவற விட்டுறோன்னும் போது அடுத்த வருஷம்தான் செய்ய முடியும். ஸோ மறக்காமல் இந்த மாதிரி தீபம் ஏற்றுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோதுமை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணணும், பறவைகள், புறாக்கள் அதை மாதிரி உயிரினங்களுக்கு வந்து உணவாக கொடுத்துடணும். விளக்கு பார்த்திங்கன்னா தானாக குளிரணும். அந்த அளவுக்கு நம்ம குளிர வச்சதுதான் நம்ம செய்யணும். சிகப்பு நிற பூக்கள் அதெல்லாம் வந்து வச்சுட்டு கூட நம்ம இன்றைக்கி வணங்கிக்கலாம். இந்த பாவங்கள் தெரிந்தும் தெரியாமலும் நிறைய பாவங்கள் செய்திருப்போம். ஸோ அந்த பாவங்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக தீரும். மறக்காமல் பார்த்திங்கன்னா நம்ம செடிகளில் கொஞ்சம் கையில் தீர்த்தம் எடுத்துகிட்டு அந்த தே செடியில் நம்ம அந்த தீர்த்தத்தை விட்டுட்டு நம்மளோட பாவங்கள் இன்றைக்கி விலகணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோன்னும் போது நம்ம பார்த்திங்கன்னா ஒரு எறும்பை மெரிச்சிருப்போம், எதனா ஈ எதனா மெரிச்சிருப்போம். ஸோ இதை மாதிரி நம்ம தெரிந்தும் தெரியாமலும் நிறைய பாவங்கள் செய்திருப்போம். ஒருத்தரோட மனசு புண்படுற மாதிரி பேசுகிறோம் பாருங்கள், அது கூட பாவம் தான். ஸோ இதை மாதிரி தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய பாவங்கள் விலகிறதுன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய இந்த பூஜைகளாகட்டும், நம்ம செய்யக்கூடிய இந்த தீபங்கள், குளியல்கள் எல்லா பரிகாரத்துலேயும் அடங்கியிருக்கு. ஸோ வருஷத்தில் ஒரு நாள் வரக்கூடிய இந்த ரத சப்தமி மறக்காமல் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சூரிய பகவானாகட்டும், பெருமாளாகட்டும், நம் முன்னோர்களாகட்டும் எல்லாத்துக்குமே வந்து சிறப்பு சேர்க்கக்கூடியது. ஸோ இந்த சிறப்பெல்லாம் பார்த்துட்டீங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருநீர்மலையில் ரத சப்தமி எப்படி நடந்தது அப்படின்ற வீடியோவும் கண்டினியூவாக வரப்போகுது. ஸோ அதை பார்க்கணுன்னும் போது மறக்காமல் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்து வர வீடியோவில் திவ்ய தேசங்களோட ஃபோட்டோஸ், வீடியோஸ், அதை பற்றிய தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக வரும். ஸோ இப்போ அடுத்து வர வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா திருநீர்மலையில் நடந்த ரத சப்தமி, அந்த டைமில் நடந்த கருட சேவையாகட்டும், தீர்த்தவாரியாகட்டும், எல்லா வீடியோவும் உங்களுக்கு அடுத்தது வரப்போகுது. அதை நீங்கள் பார்க்கணுன்னும் போது மறக்காமல் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்து வர வீடியோக்களில் திருநீர்மலைனில் இருக்கக்கூடிய அனைத்து திவ்ய தேசங்கள்லேயும் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்றதையும் கண்டினியூவாக வரப்போகுது. மறக்காமல் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போது மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்தமி சப்தமி ரத சப்தமி, சப்தமி சப்தமி ரத சப்தமி, சப்தமி சப்தமி ரத சப்தமி. ஸோ இதை நீங்கள் தொடர்ந்து உச்சரிங்க.